கலகல ஒலிகள் மிஞ்ச, கலகல வென்றுமே ஒலிகள் மிஞ்ச, சிந்தையா கீத மணிகள் கொஞ்சம். கண்டவர் பொது வந்து ஐ கண்ட மலர் வாட கண்டவர் புகுந்து ஐ கண்ட மலர் வாட கண்டவர் புகுந்து பேச, கண்டவர் புகுந்து பேச. இவன் காலை மன்மதன் போலே வந்திடும், காலை மன்மதன் போலே வந்திடும், போலே வந்திடும், காலமாக இன்பம் தந்திடும்.
ஐயா ஐயா
எப்படி என்னுடைய விளக்கிறது?
காண்டசிலன் காண்டசிலன்.
ஏய், காலில் தண்டை கொலுசு கொஞ்ச
கொஞ்சம்.
நல்ல கலகல வென்றுமே சிலம்பு ஒழிக்க சிந்தையா கீத மணிகள் கொஞ்ச.
ஆமா கொஞ்சம்.
நான் உன்கிட்ட கலந்த சிலம்பு சொன்னா
இல்ல இல்ல மகாராஜா.
அப்பா, அப்படி இருந்தாலும் இப்படி எல்லாம் வருகின்றன.
ஆ
என்னுடைய ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
ஆ ஏய் ஏன்டா போற டேய் மரத்துக்கு போ.
என்ன மச்சான்?
ஏண்டா அவர் ஊர் எனக்கு தெரியாது, அவர் ஊர் எனக்கு தெரியாதா?
எங்க இருக்குதா? எங்க இருக்குதா? எங்க இருக்குதா?
மரத்துக்கு போ மூர்த்திடா.
அந்த கம்நாட்டி கிட்ட வரா
அந்த கம்யூனிட்டி மயிறு புடுங்க வந்துக்கிறான்.
எங்க போடுறது? ஏய்,
வர தேவடியா பையன் என்னையா அடிக்கடா.
எவன் தேவடியா பையன்? எவன் தேவடியா பையன்?
பாட்டுக்கு பாட்டு எடுப்பேன்.
என்ன பண்ணுவேன் பாத்தியா? ஏன்டா உக்கால ஓடிய அவன் என்னை போட்டு அடிக்கிறான், நீ பாட்டு பாடுறியா?
எனக்கு இருந்தாலும் ஒரு சந்தம்.
எவன் உங்க வீட்டுல மாடு மேய்ச்சுனா? மாடு மேய்ச்சுனா?
ஏய் ஜீவா, இருந்தாலும் எனக்கு ஒரு சந்த கோஷம்.
உனக்கு என்ன சந்தோஷம்? உனக்கு என்ன சந்தோஷம்?
ஐயா ஐயோ
வணக்கம். அப்படி இருந்தாலும் என்னுடைய நாடு அது, நகரம் அது, இன்னார் இனியார் யார் என்று விளக்கம் ஏதாவது தெரியுதா?
ஆ ஆ ஆ அந்த சொன்ன தேவடியா பையன் யாரை போட்டு
என்ன ஒன்னியா
எப்படியா போய் ஓட்டு போட்டாங்க.
ஏய்,
இதே மாதிரி ஓயாளி முன்னாடி எப்படி அப்படி அடிப்பேன்?
அப்படி யார் கேக்குறது?
ஐயோ நான்
வாடா தேவடியா பையா. அவன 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 மகாராஜா.
யாரு? ஏய்,
ஆ
மணிநகராபுரிய ஜெகத்தாடு பரிவாரம் செய்தபடியான தந்தையா இருக்கக்கூடிய மாசில்லா மன்னனுக்கும் மணிமேகலை அம்மையாருக்கும் கற்பசுதனாக பிறந்த ஆண் ஒன்று பெண் ஒன்று
ஆமா. ஆ மன்னனுக்கோ அம்மையாருக்கோ. ஆ ஓ, ஆணூர் பெண் ஒன்று.
ஆக வேண்டிய குடும்பத்திற்கு ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய பெயரோ காந்தசீலன்.
நான் வாயில சொன்னா வாடா.
ஏய் ஜீவா, ஏய் ஜீவா,
என்ன என்ன கை நீட்டி பேசுற? என்ன
ஜீவா, ஜீவா,
என்ன
தேவடா பையா, நான் சொல்றத கேள்றா.
ஓ சொன்ன. ஆ
ஆண் ஒன்று பெண் ஒன்று இவன் அப்பனால மாடல அதுக்கு மேல
தெரியலையே.
ஆஸ்திக்கு ஒண்ணு, ஆசைக்கு ஒண்ணு.
ஆ பாரா.
உங்க அம்மா பண்ணி போற மாதிரி.
ஆமா, எங்க அம்மா பண்ணியா போன்னுக்குறா.
ஆமா, அதனால என்னுடைய பெயரோ காந்தசீலன்.
ஐயா கேந்த சிலரிக்க கேந்த சிலரிக்க கேந்த சிலரிக்க கட்டிக்காரனுக்கு.
காந்தசீலன்.
மைசூருக்கு
ஏண்டா மகாராஜா ஜெய போடுறீங்க, விடுப்புல அடி வாங்குறேன்.
என்ன புறம்போக்கு,
இன்னைக்கு நான் சூரவாசாரனை கட்டிக்கார விட்டு விட்டு இன்னைக்கு சூத்து மேல அடி வரேன். ஜெய போட மாட்டியா?
புறம்போக்கு போடா, புறம்போக்குங்களா.
ஆ நான் போட மாட்டேன்.
மகாராஜாவுக்கு ஜே போட்டா காலைல எனக்கு ஒரு குவார்டர் வாங்கி தருவேன்.
ஆ ஆ
உனக்கு போட்டா நீ ஏதாவது வாங்கி தருவியா?
என்ன என் மயிருக்கு நானா தமிழ்?
அதுக்கு தானே கம்மியாட்டி உனக்கு போறது இல்லை.
ஓ வாங்க போன் பண்ண நாளைக்கு. ஆ ட்ரு.
ஏய், என்னுடைய பெயரோ காந்தசீலன்.
ஆ ஆ ஓ காந்தசிலன்.
எனக்கு தங்கையா இருக்க முடியாத அரும தங்கை,
ஆ ஆ ஆ ட்ரு. ஆ
ஆ ஆ
ஆசை தங்கை, ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற தங்கை.
ஆ ஊரை போன தங்கை
தங்கை என் பெயர் என்னடா?
ஒப்பற்ற தங்கை ஊர்ல சுத்தி சுத்தி விளையாட்டு புள்ள, விளையாட்டு புள்ள. ஆ
பார்ப்பவர் கண்ணிலே பறிக்கும்படியானவன், அப்பேற்பட்ட அழகுடையவன்.
ஆ ஆ கண்ணழகல் கவிதாமணி.
கவிதாமணி, கவிதாமணி, கவிதாமணி.
ஆமாங்க, நான் கூட பார்க்கலான்னு பார்த்தேன்.
நாங்கள் எப்படி பிறந்தோம்?
யாருக்கு போத்தீங்க?
எங்க அப்பா அம்மாவுக்கு தான்.
எனக்கு யாருக்கு தெரியும், நீங்க சொன்னாதான் தெரியும்.
ஓஹோ, ஏய், என் தாய் தந்தைக்கு திருமணம் செய்து 12 வருடமாகவே பிள்ளை இல்லாமல் தவித்திருக்க நேரத்திலே ஆதோ எங்கள் இஷ்டகுல தெய்வமா இருக்கும்படியான முருகப் பெருமான வேண்டி திருச்செந்தூர் முருகா எங்களுக்கு குழந்தை பாக்கியமில்லை என்று மண்டியிட்டு கதறுகின்ற நேரத்திலே அந்த திருச்செந்தூர் முருகனுடைய அருளினாலே என் தாய் தந்தைக்கு 2 பிள்ளைகள் பிறந்தோம்.
ஆ தவித்திருந்து வேண்டி ஆ ஆ ஆ உங்க அம்மாவுக்கு முருகனா புள்ள கொடுத்தாரு.
எங்க அம்மா முருகன் கொடுத்தாரா?
முருகன் அடிக்க கூடாது.
இல்ல நீங்களா சொல்றீங்களே.
நான் 6 வருஷமா பார்த்துருந்தேன் என் மகனை.
இல்ல நான் இப்படி இப்படிலாம் கேட்டுன்னு நானே ரோல் பண்ணு கிடக்குறேன்.
அவருடைய அருளினாலே அப்படி பிள்ளை.
அருளினால் நான் என்ன நினைச்சுக்கிட்டேன், முருகன் தான் உங்க அம்மாவுக்கு புள்ள கொடுத்தாராங்க பார்த்தேன்.
ஓ, எங்க அப்பனுக்கு வேலையா இல்ல.
வைங்க.
அப்படி முருகனுடைய அருளினாலே ஆண் ஒன்று பெண் ஒன்று இரண்டு பிள்ளைகள் பிறந்தமல்லவா?
அருளினாலே பெண்ணொன்று வந்து
அதனால் வேண்டி அப்படி பிறந்த உடனே பிறந்த பிள்ளைகள் முருகா உன்னுடைய அருளினாலே எங்களுக்கு குழந்தை பிறந்ததல்லவா?
ஆ ஆ ஆ
அதோ என் மகன் கரத்தினாலே காவடியும் காதோ இருக்கும்படியான வெள்ளியால் வேலும் உன்னுடைய ஆலயத்தில் வந்து சாத்துகிறேன் அப்படி என்று நேர்த்தி கடன் செலுத்தி வேண்டுகிட்டார்.
அல்லவா? ஆ ஆ ஆ உங்க அப்பா வேண்டிக்கிட்டார். பச்சை காவடி, மயில் காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி அனைத்தையும் எடுத்து வந்து உங்க திருச்செந்தூர் முருகா உன் கோயில்.
அப்படி என்று உன்னுடைய ஆலயத்தில் நான் சாத்துகிறேன் அப்படி என்று வேண்ட அந்த பிரகாரமாகவே எனக்கோ 6 வயது, என் தங்கைக்கோ 4 வயது.
ஆ ஆ ஆ 2 வருஷம் சென்ன உன் பாப்பா பிறந்தது இல்ல கேட்டா விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாண்டா, ஏன் என்ன? ஓஹோ, பரவாயில்லை.
ஆ
அப்படி 4 வயதா இருக்கும் நேரத்திலே முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று நேர்த்தி கடனை செலுத்த வேண்டும் அப்படி என்று திருச்செந்தூர் முருகனுக்கு பாத யாத்திரையாகவே நடைபயணமாகவே எங்களை ஆலயத்திற்கு அழைத்து சென்றார்.
ஆ ஆ செலுத்த வேண்டும். ஆ ஆ ஆ ஆ திருச்செந்தூருக்கு.
ஆமா, என் தாய் தந்தை அழைத்து செல்கிற நேரத்திலே எங்களுக்கு தாகவிடா ஏற்பட்டு அப்பா எங்களுக்கு ஜலம் வேண்டும் அப்படி என்று கேட்கின்ற பொழுது அதோ கானகத்து வழியாக போய் உண்டு பொழுது பெருத்த ஆல விருட்சம் மதத்தின் கீழே, ஆமா,
ஆமா. நேரத்தில் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆல விருட்சம் அப்படின்னு ஆல விருட்சம்னா சில பேருக்கு தெரியாது, ஆலா மரம் எல்லாருக்கும் தெரியும்.
ஆலமரத்தின் கீழே அமர செய்துவிட்டு மக்களா நான் தண்ணி கொண்டு வருகிறேன், சற்று தாயிடத்திலே அமர்ந்திருங்கள் அப்படி என்று தெரிவிக்க அந்த வார்த்தையை கேட்டு என் தாயாகப்பட்டது மடி மீதில் போட்டுக்கொண்டு ஆலமரத்தின் கீழே அமர்ந்திருந்தது.
ஆ ஆ அமர்ந்திருங்கள். ஆ ஆ
அந்த நேரத்திலே யாரோ ஒரு கொடிய அரக்கனாகப்பட்டவன் ஓடி வந்து என் தாயை அதாகதம் செய்து என் தாயை துரத்தி சென்று விட்டான்.
ஆ ஆ ஆ உங்க அம்மாவா?
அன்று முதல் என் தாய் இருக்கின்றார்களோ இல்லையோ என்று தெரியவில்லை.
ஆ இல்லையோ தெரியவில்லை.
அப்படி இருந்தாலும் நாங்கள் கார புதரிலும் சூர புதரிலும் கிடப்பதை பார்த்து கதறி அழுது கொண்டிருக்க நேரத்திலே அழுகுரல் கேட்டு ஓடி வந்த தந்தையாகப்பட்டவர் மக்களா எங்கே இருக்கிறீர் என்று அலறி அழுது கொண்டிருக்கிற பொழுது அப்பா எங்கடா அம்மா அப்படி என்று நேரத்திலே கேட்கின்ற பொழுது அப்பா யாரோ ஒரு அரக்கன் ஓடி வந்தான், தாயை துரத்தி சென்று விட்டான், எங்களை காரை புதரிலும் தூர புதரிலும் தூக்கி போட்டு விட்டான் அப்படி என்று தெரிவித்த உடனே அப்படி என்று மக்களா யாரு தெரியவில்லையே, எப்பொழுது இந்த முருகனை நம்பி பாத யாத்திரையாக நடந்து வந்தோமே தவிர போகின்ற பொழுது தடை ஏற்பட்டது அல்லவா, இனிமேல் இந்த முருகன் ஆலயத்திற்கு செல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ தூக்கி எறிஞ்சு விட்டானே, எங்களை காக்க ஒருவர் இல்லை இல்லையே. பரவாயில்ல. ஆ ஆ தவிர ஆமா எந்த அதனால போகக்குள்ளே தடங்கள் ஏற்படுது.
தடங்கள் ஏற்பட்டு விட்டது. அதனால் முருகா உன்னுடைய ஆலயத்திற்கு நான் வரப்போவது கிடையாது அப்படி என்று மக்களா வாருங்கள் அப்படி என்று தோல் மீதும் மார் மீதும் சுமந்து கொண்டு எல்லாரும் ஓடி வந்தார்.
அந்த முருகனை போய் கும்பிட்டா என்ன வருவது கிடையாது. ஆ ஆ ஆ ஆ
ஓடி வந்த உடனே எங்களுடைய தாய் நினைப்பாகவே கதறிக்கொண்டிருந்தோம்.
ஆ ஆ
நானும் என் தங்கையுமாக கதறிக்கொண்டிருக்கிற நேரத்திலே ஏதாடாது பிள்ளைகள் தாய் பாசத்தினால் ஏங்குகிறதே அப்படி என்று இரண்டாம் தாரமாக
எங்குகிறது? ஆ ஆ
எங்க அப்பாவுக்கு திருமணம் செய்து எங்கள் சிற்றன்னை, அப்பா சிற்றன்னைன்னு சொல்வதை விட என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் எங்களை இப்படி பார்த்து வளர்த்திருப்பார்கள் என்று தெரியாது.
ஆ ஆ இப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. உன் சின்னம்மா இந்த சின்னம்மா மேல உன் சின்னம்மா மேல ஒரு திருக்கோளூர் பஸ் ஸ்டாண்ட்ல தான் போய் பார்க்கணும்.
அப்பேற்பட்ட தாய். ஏன் என்ன என்ன தாய்க்கு என்ன
ஆமா இல்லடா, இல்ல இல்லைங்க, இல்ல தம்பி சொல்றேன்.
யார் தம்பி? நான் உன் தம்பியா?
மகாராஜா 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 மகாராஜா.
காலையில பவுடர் கட்டதான் உன் தம்பி.
ஆ
அப்படி என் சிற்றண்ணன் சொல்வது கிடையாது.
ஆ ஆ
பெத்த தாயே இருந்தாலும் எங்களை இப்படி பாசத்தோடும் நேசத்தோடும் வளர்த்திருப்பார்கள் தெரியாது.
ஆ தாய்க்கு சிறந்த கோயிலும் இல்லை, தந்தைக்கு சிறந்த மந்திரமும் இல்லை.
இந்த மந்திரம் இல்லை.
ஆ ஆ
அப்படி இணங்க தாய் சீரும் சிறப்புமோடு வளர்த்து என்னை எப்படி எல்லாம் அழகு பார்த்து அட சித்திரா சிலையழகன் சித்திரா சிலையழகன் இயந்தாமல் எறும்பு அண்டாமல் ஒரு சிலையை எப்படி பாதுகாத்து வருகிறார்களோ அதை போலவே என் தாயாகப்பட்டது சீரு சிறப்புமோடு நல்ல முறையில் என்னையும் தங்கையும் பார்த்து பார்த்து வளர்த்திருக்கிறது.
ஆ ஆளாக்கி அம்மா ஆ வருகிறார்களோ? ஆ ஒன்னையும் உன் தங்கச்சி இல்ல. ஆமா ஆமா, பெத்த தாய் இருந்தால் செய்திருப்பாரா?
இப்படி எங்களை வளர்த்திருப்பார்கள் தெரியாது.
அதுவே தெரியாது.
அப்பேற்பட்ட அன்னை இன்றைய தினத்தில அழைத்திருக்கிறது.
ஆ ஆ ஒன்னியா ஆ
சபைக்கு வணக்கம் சொல்றேன். ஒடியா எத்தனை கடவுள் உண்டோ அத்தனை கடவுளுக்கோ எம்பெருமான் முதலாளிங்க. நான் ஏதேதோ என்று சொல்லி பதகர் இறைவனுக்கும் எப்போதும் எதிராளிங்க. நான் எப்போதும் எதிராளிங்க.
என்று சொல்லி பாதகர் இருவனுக்கும் எப்போது நீராளுங்க, அவர் எப்போது நீராளுங்க.
ஐயா புத்தியில பலர் பேர் வீணார், புலம் பூண்டோடு இணைந்து மண்ணு போனார்.
புத்தியில்ல பல பேர் வீணா உலம் பூண்டோடு அழிந்து மடு போனார்.
புத்தியில பலர் பேர் வீணார், புலம் பூண்டோடு இணைந்து மண்ணு போனார். நான் புத்திக்கும் பலவித சம்பத்துக்கு வழிவகுக்கும் உமாதேவர் புதல்வன். அங்கு தித்திக்கு வட மதுரை தத்துவ ஞான தேவ தேவகி புதல்வன்.
புத்தியில்ல பல பேர் வீணா உலம் பூண்டோடு அழிந்து மடு போனார். புத்தியில்ல பல பேர் வீணா உலம் பூண்டோடு அழிந்து மடு போனார். ஞான புத்திக்கு பல விதத்த வழி அங்கு தத்துக்கு வட மதுரை தத்துவத்தின் ஞானவாசு தேவா தேவகி புதல்வன்.
யானையாதி மூலம் என்ற போது அங்கு யாராகிலும் வந்தரங்க போது,
அங்க யானையாதி மூலம் என்ற போது அங்கு யாராகின வந்தாரங்க போது.
யானையாதி மூலம் என்ற போது அங்கு யாராகிலும் வந்தரங்க போது, கையில் நானே கடவுள் மனங்கத்த பாஞ்சாலிக்கு மாலா துயில் அளித்த அன்று மயனை மனை தவித்து அயர்கள் துயர் துடைத்து குன்றை குடை பிடித்தவன்.
யானையாதி மூலம் என்ற போது அங்கு யாராகிலும் வந்தரங்க போது. அங்க யானையாதி மூலம் என்ற போது அங்கு யாராகிலும் வந்தரங்க போது. கையில் ஆனந்தம் கடவுளவி மனங்கத்த பஞ்சாலிக்கு மாலா துயிலளித்தவன். இந்த மாயனை மழை தவிர்த்து நாயர்கள் துயர் துடைத்து குன்றை குடை பிடித்தவன்.
சந்தோஷம் பெறவே இந்த பூமி தங்கும் புகழு ரமசாமி.
சந்தோஷம் பெற இந்த பூமி தங்கும் புகழும் ராமசாமி.
சந்தோஷம் பெறவே இந்த பூமி தங்கும் புகழு ரமசாமி. வந்தனம் புரிந்து வை குந்தனை துதிப்பவர்க்கு நிந்தனை பறந்து ஓடுமே. நீ எந்த வித எண்ணினாலும் அந்தந்த காரியங்கள் எப்போது கைகூடுமே.
சந்தோஷம் பெற இந்த பூமி தங்கும் புகழும் ராமசாமி. இந்த சந்தோஷம் பெற இந்த பூமி தங்கும் புகழும் ராமசாமி. வந்தனம் புரிந்து வைகுந்தனை துதிப்பவர்க்கு நிந்தனை பறந்து ஓடுமே. எந்த வீணை எண்ணினாலும் அந்தந்த காரியங்கள் எப்போது மகாராஜா வணக்கம். மகாராஜா
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம். பரவாயில்லையா? உயிர் போயிடுச்சா?
ஓ, என் ஆத்மா கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் திருப்தி ஆச்சு.
உயிர் போயிடுச்சா?
பல வருஷம் ஆச்சு
நானும் பாடி ஒரு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேல ஆகி போச்சு. அப்படி இருந்தாலும்
ஏய், இந்த கண்ணாடி மாத்திரை
அதோ இஷ்டகுல தெய்வமா இருக்கும்படியான பெரியாய் அம்மனுடைய பாதாரந்த கமலங்களுக்கும்
பெரியாய் என்றால் அங்காள பரமேஸ்வரி. ஆமா, சமய பத்தினார்.
சக்தி ஒன்று சமயம் பலவார விளங்கும்படியான அம்பாள் ஜெகரட்சனுடைய பாதாரந்தங்களுக்கும் இந்த விழாவை ஏற்படுத்தியுள்ள அவருடைய குடும்பத்தாருக்கும் இன்னும் ஊரார் உற்றார் அமர்ந்திருக்கும்படியான அருமை தாய் தந்தனுடைய பாதாரந்தங்களுக்கும், ஆமா, அதோ இருக்கும்படியான விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் மலையரசன் குப்பம் கிராமத்திலே இருக்கும்படியான, ஆமா, ஸ்ரீ அம்மன் அய்யனாரப்ப நாடக சபா சபா உரிமையாளர் ஆறுயிர் தம்பி சிவபிரகாசம் அண்ணவருடைய பாதாரந்தங்களுக்கும் அதோ இருக்கும்படியான என்னிடமே பணியாற்றி இருக்கும்படியான 6-7 வருட காலமாகவே ஆறு அண்ணன் சீக்கமிட்டை சேர்ந்த பிரகலாதன் சொல்லும்படியான நாடகாசிரியர் உம்முடைய பாதாரந்தங்களுக்கும், அது மட்டும் கிடையாது, அதோ இருக்கும்படியான அனைத்து ஆசானுடைய பாதாரந்தங்களுக்கும் உனக்கும் அடியவன் ஒன்று தெரியாத சிறுபிள்ளை வணக்கம்.
அனைத்து குடும்பத்தார் அனைவர்களுக்கும், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும். மலை அரசன் குப்பம். ஆமா ஆமா. கமலங்களுக்கும், பாதரந்த கமலங்களுக்கும் வணக்கம்பா.
அன்னையை பார்க்க வேண்டும். அம்மா இருந்தா உன் மகனா இருக்கும்படியான காந்த சேலை வந்து
ஏ யாரு புள்ள பார்த்தா? யாரு புள்ள பார்த்தவா? அது ஓயாளி ஒண்ணு.
ஏய், என்னடா?
எம்மா நேரத்துக்கு கூட்டு கிடக்குது, எனக்கு தொண்டை வலிக்குது. ஏம்மா, உன் புள்ள இந்த காங்கிரஸ் ஒரு பையன் வந்தது, பள்ளியோட போயிருந்தா அந்த கடனுக்கு வந்து
ஆமா, ஆ, என்னடா
என்னடி வீரம் எடுத்துக்கிட்டீங்களா?
என்ன?
ஒரு 5-6 வருஷமா இல்லாத வீரம் எடுத்துக்கிட்டீங்களா?
ஏய், வந்திருக்காங்க. எங்க இருந்து பாரா? ஏய், யாருக்கும் சொல்லாத ஒரு ரகசியம் இன்னைக்கு உன்கிட்ட மட்டும்தான் சொல்ல போறான்.
ஏக்கா, என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் வந்து அப்படியே அடாமழை அடிச்சாலும் மொத்த காமிச்சுக்கிட்டாலும் 30 வீட்டுல சொல்லி சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ டேய்,
நான் சொல்ல மாட்டேன் அக்கா, நான் சொல்ல மாட்டேன்.
என்னது இப்ப இன்னுமா சொல்ல மாட்டேன்றான். அப்புறம் அடாமழை அடிச்சா எம்மாசிக்க கை உனக்கு ஏன்டா அங்க போகுது?
அது சும்மா தமாசுக்கு தமாசுக்கு விளையாட்டு. ஆமா,
ஏன்டா ஆம்பளைக்கு தான் கை போகும், நீ எதுவுமே இல்லாத சேர்த்து காசு நீ பங்கம் கட்ட கதை தாண்டா நீ பொட்ட மாதிரியா?
ஐயா பங்கம் கேட்ட விளையாட்டுக்கு தம்மா பாங்கடா. ஐயோ.
ஆ, ஏய், அது போகட்டும்.
ஆ ஆ ஆ
ஏய், சுவற்றை வைத்து சித்திரை எதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா நாம வயசானவனை கட்டிட்டு மயிறு அனுபவிக்கலாம்.
ஆ ஆ, ஒண்ணு சுகம் கிடையாது, ஒண்ணு கிடையாது.
என்ன பண்ணணும் பங்கம் நாமளே.
அந்த கையை சாண்டா குடிச்சவனை கட்டி ஒண்ணு கிடையாது. இவனை என் காம வெள்ளைக்கு அரியா பையன் என் காம வலைக்குள் மிகுந்தால் இவனுக்கு இந்த சிம்மாசனம் இந்த நாடெல்லாம் எழுதிடுவேன்.
ஆ அரியா பையன் நம்மளுக்கு கொடுத்தா மாதிரி அவன் மகாராஜா.
ஆமா, கொடுக்கலாம்.
அதை அவன்கிட்ட கொடுக்கலாம், நம்ம கிட்ட படுக்கலாம்.
ஆனா படுக்கலன்னு வச்சுக்க, உன்ன மாதிரி பொட்டியா இருந்தான்னு வச்சுக்க, அந்த பொட்டை மாதிரி இந்த பொட்டை மாதிரி என்ன ஆகும்னே தெரியாது.
தங்கம் கேட்ட வேலை. தெரியாது.
அதான். ஏய் சரி வர சொல்லு.
வந்துக்கிறான்.
வர சொல்லு. போ போ போ.
ஏய் ஆனா கோயாளி,
அம்மா பாத்தியா?
உங்க அம்மா வந்துக்கிறாங்கடாப்பா மகாராஜ்.
யாரு கேட்டா எங்க அம்மாவுடைய பெருமை, என் பிள்ளை வந்துதா அப்படின்னு சொல்லி எங்க அம்மா ஆராய்ச்சி எடுத்து என்னை எப்படி எல்லாம் வரவேற்பாங்க தெரியுமா?
ஏமா உக்காரு அம்மா. உங்க அம்மா அதுல உங்க அம்மாவுக்கு நெருங்கி இருக்கிறா.
ஏய் என்ன அது?
பால்ரா
ஏய் அப்பேற்பட்ட தாய் ஏன்
ஆராட்டி சீராட்டி பால் ஊட்டி வளர்த்த அன்னை விட
பால் ஊட்டுமடா? என் தாயாகப்பட்டது பால் கொடுத்திருக்கும். தன் வயிற்றில் ஒரு பிள்ளை பிறந்தால் இந்த பிள்ளையினுடைய பாசம் போய்விடும் அப்படி என்பதற்காகவே பிள்ளை பெறாமலே இருக்கிறது.
இருந்தால் ஏண்டா ஒப்பனே வயசான.
அப்பேற்பட்ட தாய் அழைத்திருக்கிறா.
ஆமா பாரு.
நீ போன பாக்குற. வா அம்மா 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 அம்மா.
மகனே
ஆ
என்னடா இது? ஏண்டா எங்க அம்மா மேல ஆசையா தூக்கி வளர்த்த தாயாச்சுன்னு எங்க அம்மா மேல ஓடி இடுப்புல உட்காடுறேன். நீ என்ன வந்து பின்னால வர?
நீ நான் யாரு? நீ நான் அண்ணன் தம்பி.
நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. தாய் படுத்துக்கணும்னு சொல்ல.
அண்ணன் தம்பி.
தாய் அண்ணன் தம்பி.
நீ முன்னால யாருன்னா உன் அம்மா நான் பின்னால யாருன்னா உங்க அம்மா அம்மா.
ஆய் என்ன எங்க அம்மா அம்மா இடுப்புல நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம். ஏன்னு கேட்டா பிள்ளை பாசம் எங்க அம்மாவுக்கு.
ஏன்னா நீ ஒரு பக்கம் பால் குடிச்சியா, நான் ஒரு பக்கம் பால் குடிச்சேன்.
தாய் கிண்ணத்துல எடுத்தாந்து ரெண்டு பேரும் கிளாஸ்ல ஊத்தி காட்டு குடிக்கும் போது ரெண்டு பேரும் உப்பா ஒரு பக்கத்துல இருந்து குடிச்சோம்.
அததான் நம்ம கல்வி சாலை போய் வந்தால அப்ப.
அது அப்ப. இப்ப சரி போ அம்மா பாட்டு வர.
சரி அம்மாவை பாரு, அம்மாவை பாரு.
ஏய்
அம்மா
மகனே காந்தசீலா
தனதந்த தத்தனந்த தனதந்த தத்தனந்த தனதந்த தத்தனந்த அம்மா தனதாயம் அம்மா கருவடைந்து பத்துற்ற திங்கள் பயிரிலிருந்து முத்தி பயந்து தலையில் வந்தோதித்து குழந்தை நம் வடிவாகி.
டேய்
வா.
ஒரு குழந்தையாகப்பட்டது பிறக்க வேண்டும் என்றால் ஒரு பெண்ணை ஒரு ஆடவருக்கு பார்த்து திருமணம் செய்து கொடுத்து சுக இன்பத்திலே ஈடுபட்டு தந்தையின் கர்ப்பத்திலே 3 மாதம், தாயின் கற்பிலே 10 மாதம் ஆக 13 கழித்து ஈண்டெடுத்து இந்த தொந்தி வயத்திலே சுமந்து என்னை ஈண்டெடுத்த தாயே அம்மா அம்மா கழுவி அங்கே எடுத்து சுரந்து தலமறிந்து விக்கி கிடந்து கதறி அங்கே கொட்டி தவழ்ந்து நடமாடி அப்படி ஒரு பிள்ளையை பயின்ற பிறகு உன்னுடைய சலத்திலே பால் ஊட்டி அமுது ஊட்டி வளர்த்து எங்களை எப்படியெல்லாம் ஈயரும் அண்டாமல் சீரு சிறப்புமோடு வளர்த்து
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ
பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த என் அன்னையே.
எனக்கு அப்படியெல்லாம் வளர்த்து
ஆமா, பால் ஊத்தி ஊத்தி தான் வளர்த்தேன் நான்.
எனக்கு அம்மா தான் இருக்குது.
நீ ஆமாண்டா. ஆ
எனக்கும் அம்மா தான்.
அப்பேற்பட்ட அன்னைய நீ என்னை எப்படியெல்லாம் வளர்த்து
வளர்த்தாய்.
ஆ ஆ
எப்படி அழகு பார்த்தாய் தெரியுமா? அம்மா அரைவழங்கள் பட்டி சதங்கை இடுகொழம்பை கொத்து கந்தை இவைய நின்று முற்று கிடந்து நன் வயதேறி பட்டு பிதாம்பரம் என்று சொல்லும்படியான ஆடைகளை பூட்டி அதோ வைரியம் என்று சொல்லும்படியான நகைகள் எல்லாம் பூட்டி அழகு பார்த்து இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது எனக்கு குளிர் எடுக்கின்ற பொழுது அம்மா அந்த அரிய பெண்கள் நகை புணர்ந்து பிடியு என்று சுற்றி திரிந்து சமயன் என்கிற பச்சுத்தம் என்று நான் பெறுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எனக்கு குளிர் எடுக்கும் போதெல்லாம் போர்வையாக இருந்து என்னை போத்தி என்று அம்மா அண்டாமல் வளர்த்த தாய அம்மா உன் பாதம் வந்தனம். உமது பாதம் உமது பாதம் அம்மா உன் பாதம் வந்தனம். அம்மா உன் பாதம் மலர் அடியவானோ போற்றி செய்தேன். என்னில்லா மலரை கொண்டு
பா
மல்லிகை முல்லை கோங்கு பாரிதான் சொல்லும்படியான பலவித மலரை உன் பாதத்தில் வைத்து உன் மகனாயிருக்கும்படியான காந்தசீலன் அநேக வணக்கம்மா.
ஆ ஆ ஆ ஆ அப்பா வாழ்குவாய் அப்பா. இந்த வையகம் தன்னில செய்யகமாகவே வாழ்குவாயப்பா.
வாழ்குவாயப்பா. பா நலமுடன் வாழும்.
அம்மா ஒரு கருத்தாச்ச கேட்கலாமா?
சொல்லப்பா.
எதுவும் கிடையாது கோபம்.
எதுவும் கிடையாது.
அம்மா என்னை வாழ்க என்று வாக்களித்த அன்னையாரே எந்த தாயாரே என்ன வாழ்க என்று வரவழைத்த அன்னையாரே எந்த தாயாரே. என்ன அந்த கருத்தாதானை இன்றைய தினத்திலே அதோ அருகாமல் இருக்கும்படியான தோழமார்களை விடுத்து அதிவிரைவாகவே பள்ளி சாலையில் இருந்த என்னை மகனை அழைத்து வா என்ற காரணம் யாது?
ஆ ஆ ஆ ஆ அப்பா பள்ளிசாலைக்கு சென்று விட்டாய் அல்லவா?
ஆமா,
சென்று வந்தாங்க ஆசிரியர் உனக்கு
என்ன சொல்லி கொடுத்தாங்க பள்ளிக்கூடத்தில் அப்படின்னு கேக்குறேன்.
என்ன சொல்லி கொடுத்தாங்க? ஆமா.
அம்மா நான்கு வேதம் சாஸ்திரம் அண்ணையாரே எந்த தாயாரே.
ஆ
ஆமா, நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் அண்ணையாரே எந்த தாயாரே. அம்மா நலமூடானே கற்று வந்த அண்ணாயாரே, நலமூடானே கற்று வந்த அண்ணாயாரே, அண்ணாயாரே.
சொல்லப்பா.
4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கல்விக்கானம், 96 தத்துவம், 224 புவனம், இந்நூல் இதிகாசம் அப்படி என்று சொல்லும்படியானதை நன்கரவே கற்று வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, அது 5வது வேதமா இருக்கும்படியான மகாபாரத காவியத்தையும் கற்று வந்து விட்டேன்.
ஆ ஆ. அப்பா, வேதம் என்பது 4.
ஆமா,
ரிக், யஜுர், சாம, அதர்வன சொல்ல முடியும்.
ஆமா,
4 வேதங்கள் அல்லவா? இப்படி 4 வேதங்கள் இருந்த போதிலும் மகாபாரதத்தை ஐந்தாவது வேதமா குறிக்குமான்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆஹா, ஆமா,
அப்ப ஐந்தாவது வேதம் என்னவென்றால் மகாபாரத குறிக்குமா?
ஆமாம்,
ஆனா இந்த ஐந்தையும் நீங்க சொல்லி கொடுத்துட்டாங்க, நல்லா கற்றுக்க வந்து விட்டாய் அல்லவா?
நன்கர கற்று வந்து விட்டேன். அதனால் ஏம்மா ஃபர்ஸ்ட் மார்க் முதல் முதல்ல 100க்கு 100 நான்
அப்பா,
ஏம்மா
தப்பு கிடையாது.
தான்.
பையன் 88 பண்ண அண்ணா யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் அங்கே போறானா?
அது தப்பு கிடையாது.
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் வாத்தியாரு ஆறாவது வேதம் என்பது ஒண்ணு இருக்குது.
வாத்தியாரு. ஆ
என்னடா அது? டேய், இது வரைக்கும் அந்த வாத்தியாரு நமக்கு சொல்லிக் கொடுக்கல, அம்மாவுக்கு தெரிஞ்சுக்கிட்டுனா.
ஆ ஏண்டா சும்மா பள்ளிக்கூடம் போய் வந்துக்கிட்டு இருந்துட்டா வேனில் ஏறி போனா, பஸ்ஸில் ஏறி போனா, திருக்கோவிலூர் போனா வந்துட்டா அப்படின்னு பஸ்ஸில் போயிடுச்சா?
அம்மா அப்பேற்பட்ட ஆறாவது வேதம் இருக்குதா?
ஆ
அப்படியாப்பட்ட ஆறாவது வேதம் இருக்கிறது.
அப்பேற்பட்ட ஆறாவது வேதத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்க.
உனக்கு சொல்லி கொடுக்கணும்னா
ஆ ஆமாப்பா,
இங்க சொல்லி கொடுத்தா இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் கத்துக்கோங்க பங்கம்.
கத்துக்கிட்டா பங்கம். ஆ
அதனால ரூம் உள்ளார வச்சுதான் சொல்லணும், 4 பேருக்கு தெரியாத அளவுக்கு.
ஏன்னா இது வந்து முக்கியமான முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயம். ஆமா.
இப்போ 4 2 ஒரு எக்ஸாம் மாதிரி குரூப் 4 குரூப் 2 இது மாதிரி எழுதுது.
ஆமா ஆமா, எழுதுறது சொல்லி கொடுது.
அடுத்த கூட சொல்லி கொடுத்துட்டோம்னா அடுத்த பசங்க போய் படிச்சுக்கிட்டு போயிட்டுனா அது வாங்கிட்டு 3 மார்க்கு இந்த கண்டனுக்கு வந்து தேமா நிற்கும்.
ஆமா, போயிடும். தேகமா இருக்கு.
ஏப்பா எங்க அம்மாவே சொன்னதா கூட இருக்கட்டும், பிள்ளைகளோடு சேர்ந்து பள்ளிசாலையில் பயில்கின்ற அப்ப இந்த பிள்ளைக்கு தான் சொல்லிக் கொடுக்கணும், இந்த பிள்ளைக்கு தான் சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு ஆசான் ஒரு காலத்தில் நினைத்தது கிடையாது, நினைத்தது கிடையாது.
வணக்கம் மகாராஜா. ஆ பயின்ற ஏன்னா ஒரு காலத்தில் மாசம் நினைப்பது கிடையாது.
அதை போல என் தாய் சொன்னால் என்னை போல இருக்கும்படியான பிள்ளைகள்
ஏன்னா வாத்தி சில பேர் சொல்லுவான், என் பிள்ளைக்கு அந்த வாத்தியார் சொல்லி கொடுக்கல, அது டெய்லியும் பள்ளிக்கூடத்துக்கு போ, இது போனாதானே சொல்லி கொடுப்பான்.
அப்படி என்பது வாத்தியார் மேல குறை.
குறை இது போக திருக்கோளூர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி 5 மூலை ரோட்ல இறங்கி இங்க வந்துடும்.
அதனால பையன் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்துட்டு.
5 மூலை ரோட்ல.